Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் 21ஆம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர்களுடைய நடபடிகள் 16ஆம் அதிகாரம் 30-31 வசனங்கள். Acts of the Apostles chapter 16 verses 30 and 31. அவர்கள் வெளியே அழைத்து வந்து, ஆண்டவமாரே, இரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னான். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைக்காய் இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த சம்பவத்தை குறித்து நம்ம வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவையும் அவர்கள் சிறையில அவர்கள் உள்ளே வைத்து அப்படியாக அந்த சூழ்நிலையை நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, அவர்கள் ஒரு அசுத்த ஆவி பிடித்த ஒரு மகளுக்கு அந்த அசுத்த ஆவியிலிருந்து விடுதலை கொடுத்தது தான் அவங்க பண்ண பெரிய குற்றம். அந்த குற்றத்தின் நிமித்தமாக அவங்க ரெண்டு பேரையும் சிறைச்சாலையிலே அவர்கள் போட்டார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ அந்த சிறைச்சாலையில என்ன நடக்குதுன்னா, பவுலும் சீலாவும் சேர்ந்து அந்த சிறைச்சாலையில தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்களாம். அப்ப காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த பிரிசன்ல இருக்கிற, ஜெயில இருக்கிற எல்லாரும் அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் அப்படி நடுராத்திரியில அவ்வளோ அடிகள் மத்தியிலையும் கூட அவங்க பாடுறது, அவங்க துதிக்கிறது, அவங்க ஜெபிக்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு என்ன நினைச்சுன்னா, சடுதியில சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாய் பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று. பூமி அதிர்ச்சி மாதிரி ஒண்ணு வந்த உடனே அவங்களுடைய கதவெல்லாம் திறந்துருச்சு. அந்த சிறைச்சாலை கதவு திறந்துருச்சு. அவங்கள கட்டி வைத்திருந்த சங்கிலி எல்லாம் லூஸ் ஆயிருச்சு. அவங்க எல்லாம் விடுதலை ஆயிட்டாங்க. அப்ப சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள போனான். அந்த சிறைச்சாலை தலைவன் அதை பார்த்த உடனே, ஐயோ எல்லாரும் ஓடிட்டாங்களே, என்னுடைய அதிகாரத்துல இருந்தவங்க எல்லாம் இன்னைக்கு வெளியில போயிட்டாங்களே, நான் இப்படி படுத்துட்டேனே, இப்படி தூங்கிட்டேனே அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்கிறான், தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும்படி அவனுடைய பட்டயத்தை எடுத்து அவன் தன்னையே கொலை செய்து கொள்ளும்படி அவன் அந்த பட்டயத்தை எடுத்தான் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப பவுல் சொல்றாரு, பவுல் மிகவும் சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, உனக்கு ஒன்று கெடுதி எதுவும் செய்து கொள்ளாதே. இன்னைக்கு இந்த ஜெயிலரை மாதிரி இன்னைக்கு எத்தனை பேர் தங்களை தாங்களே மாய்த்து கொள்ளலாம், இனிமே நம்மளுக்கு வழி இல்லை, இதான் முடிவு அப்படின்னு எத்தனையோ பேர் இன்னைக்கு தற்கொலை தான் முடிவு, இனிமே நம்ம வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி அநேகர் இந்த பாதையை தெரிந்து கொள்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறாரு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்யாதே. அல்லேலூயா. 28வது வசனம், நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே. Do not harm yourself. உனக்கு கெடுதி ஒன்றும் செய்யாதே. ஒருவேளை இந்த ப்ரேயர் லைனில் இல்லை இந்த மெசேஜை கேட்குற நீங்கள் யாராக இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒருவேளை நினைவுகள் உங்களுக்கு வருமானால், பேசாம நான் என்னையே மாய்த்து கொள்ளலாமா, என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனைகளை என்னால் தாங்க முடியலையே, நானே என்னைய அப்படியாக நான் மாய்த்து கொள்ளலாமான்னு சொல்லி அந்த தாட்ஸ் உங்களுக்கு வந்துச்சுன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். உங்களுக்கு don't harm your self, உங்களுக்கு நீங்கள் கெடுதி பண்ணிக்கொள்ளாதீங்க பிரியமானவர்களே. ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்மளை குறித்து தேவனுக்கு ஒரு நோக்கம் உண்டு, தரிசனம் உண்டு. ஆமென். அந்த ஜெயிலர் அன்னைக்கு தன்னையே அவ சூசைட் பண்ணி இறந்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு, நீ உனக்கு ஒன்றும் செய்து கொள்ளாத, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம், நாங்கள் யாரும் ஓடி போலப்பா, எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம். அது எப்படி சாத்தியமாகும்? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஜெயிலில் அவ்வளோ தூரம் பூட்டி வச்சிருந்தாலே எப்படி தப்பிக்கலாம்னு சொல்லி திருட்டுத்தனமாக தப்பிக்கிறவங்க தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. அன்னைக்கு ஆண்டவரே அவங்களுக்கு எல்லாத்தையும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டாரு. அவங்களாம் என்ன பண்ணியிருக்கணும்? முதல்ல ஓடி இருக்கணும், அப்படிதானே? வெளியில ஓடி இருக்கணும். அவங்க ஏன் ஓடலை பிரியமானவர்களே? இன்னைக்கு அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம். சரி, அப்போஸ்தலன் பவுலும் சீலாவும் இருக்கிறாங்க, ஓகே, எல்லாரும் இருக்கிறாங்க பாருங்களேன். நான் நினைக்கிறேன் அப்போஸ்தலன் பவுலும் சீலாவும் அன்னைக்கு ராத்திரி முழுசும் ஜெபம் பண்ணி பாட்டு பாடினதுல, ஆண்டவருடைய சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டதுல அந்த சிறைச்சாலையில இருந்த எல்லாரும் ரட்சிக்கப்பட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க தவறான எதுவுமே செய்யணும்னு நினைக்கல. அவங்க வெளியில போகணுன்னே அவங்களுக்கு மனசுல அந்த ஐடியா கூட வரல அப்படின்னு நான் நினைக்கிறேன். அததான் அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, நாங்க எல்லாரும் இங்கதான் இருக்கிறோம். உடனே அந்த ஜெயிலர் அடுத்த வார்த்தை அவர் சொல்றாரு. அப்பொழுது அவன் என்ன செய்கிறான்? தீபங்கள் எடுத்து கொண்டு வர சொல்லி உடனே ஓடி நடுநடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து கொண்டு வந்து, ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்படியே பவுலுடைய பாதத்துல விழுந்து சொல்றாரு, ஆண்டவர்மாரே, ரட்சிக்கப்படணும்னா நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும், எனக்கு தெரியலையே, எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் ரட்சிக்கப்படணும், நான் என்ன செய்யணும்? அப்போ பவுல் சொல்றாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆமேன். நீ இயேசுவை விசுவாசி, நீ கர்த்தராகிய இயேசுவை விசுவாசி, அப்போது நீ மாத்திரம் இல்ல, உன் வீட்டார் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். ஆமேன். இன்னைக்கு ரட்சிக்கப்படுவதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்?
ஒரு சின்ன காரியம்தான் நம்ம செய்யணும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். பிதாவினிடத்துல போவதற்கு இயேசுவை தவிர வேறு வழி இல்லை. இன்னைக்கு அநேகர் சொல்லலாம், ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு வழி இருக்குது. இல்லை பிரியமானவர்களே, எல்லாருக்கும் தெரியும் ஒரே ஒரு தெய்வம்தான். அந்த தேவனிடத்துல நம்ம போனோம்னா இயேசு கிறிஸ்து மூலமாகத்தான் நாம் போக முடியும். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் இயேசு இந்த பூமியிலே வந்தார். இரத்தத்தை சிந்தி நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். இயேசு எனக்காக, என் பாவத்துக்காக மரித்தார் என்று என் விசுவாசத்தை நான் இயேசுவின் மேல வைக்கும் பொழுது, நான் ஒரு சின்ன ஜெபம் நான் ஜெபம் பண்ணும்போது நான் ரட்சிக்கப்படுகிறேன். பாதாளத்துக்கு ரட்சிக்கப்படுகிறேன், பிசாசுக்கு ரட்சிக்கப்படுகிறேன், நரகத்துக்கு ரட்சிக்கப்படுகிறேன். வருகிற ஆக்கினைக்கெல்லாம் நான் தப்பித்து கொள்ள கர்த்தராகிய இயேசு நமக்கு வழி கொடுத்திருக்கிறார். ரட்சிக்கப்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். நீங்க இயேசுவை விசுவாசித்தால், அவரை ஏற்றுக்கொண்டால், இயேசுதான் என்னுடைய வாழ்க்கையில தெய்வம், இனிமே என்னுடைய குடும்பத்துக்கு அவர்தான் தெய்வம், என் வாழ்க்கைக்கு அவர்தான் தெய்வம்னு நீங்க அவரை ஏற்றுக்கொண்டீங்கன்னா நீங்களும் ரட்சிக்கப்படுவீங்க, உங்க குடும்பம் முழுவதும் ரட்சிக்கப்படும். இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ள மனதா இருக்கிறீர்களா? எத்தனையோ தடவை தேவன் உங்களோடு பேசுகிறாரே, அந்த இயேசுவை நம்ம புறக்கணிக்காம அப்படியே நம்ம ஏற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில வரும் பொழுது உங்க வாழ்க்கை மாறும், வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள் மாறும். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மளுக்கு பெரிய அதிசயங்கள், அற்புதமான காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. இந்த உலகம் கொடுக்க முடியாத சமாதானம், பணம் கொடுக்க முடியாத சந்தோஷத்தை இயேசு கொடுப்பார். ஹல்லேலூயா. மனிதர்கள் கொடுக்க முடியாத நிம்மதியை இயேசு நமக்கு கொடுப்பார். பிரச்சனையின் மத்தியிலையும் சமாதானத்தை கொடுப்பார். நல்ல தெளிந்த புத்தியை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா. சுகத்தை கர்த்தர் கொடுப்பார். இயேசுவை விசுவாசிக்க நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ரட்சிக்கப்பட நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்றைக்கே ரட்சணிய நாள், நாளைக்கு தாமதிக்காதீங்க. நாளைக்கு நான் பண்றேன்னு சொல்லாதீங்க. இன்னைக்கே, இப்பொழுதே, ஆமா இந்த இயேசுவை நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த சின்ன பிள்ளைய போல நீங்க ஏற்றுக்கொண்டா உங்க வாழ்க்கையிலுடைய அனுபவங்கள் மாறும். ஹல்லேலூயா. இந்த சம்பவத்தை இதுல தான் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஒருவேளை பவுலை போல நீங்க இன்னைக்கு சிறைச்சாலையின் அனுபவத்தில் நீங்க காணப்படுறீங்களா? நான் நன்மை தானே செய்கிறேன், ஏன் எனக்கு இந்த பாடுகள் என்று சொல்லி நினைக்கிறீங்களா? பிரியமானவர்களே, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் தேவனை பற்றி கொள்ளும் பொழுது, தேவனிடத்துல ஜெபிக்கும் போது, பாடும்போது, துதிக்கும் போது, இந்த சிறைச்சாலை தலைவனோடு கூட இருந்த எல்லா சிறையில் இருந்த எல்லாரும் ரட்சிக்கப்பட்டார்களே, அதற்கு பவுலும் சீலாவும் தானே காரணமா இருந்தாங்க. அன்னைக்கு அவங்க ரட்சிக்கப்படணும்னா அன்னைக்கு பவுல் அந்த சிறைக்கு போக வேண்டியது அவசியமா இருந்தது அல்லவா? அதே போல நீங்கள் போகிற பாதையில ஒருவேளை உங்கள் நிமித்தம் எத்தனை பேர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை உங்களுடைய நெருக்கத்திற்கு, உங்களுடைய பாதைக்கு ஒரு ஆண்டவர் உங்களை அனுமதித்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கும்.
அதனால எந்த பாதையில தேவன் நம்மளை நடத்தினாலும் அதுல பாடி துதிக்க, ஆண்டவருடைய பலனை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு கிருபை கொடுப்பாராக. உங்கள் மூலம் அநேகர் தொடப்படுகிற ஆண்டவர் நல்ல ஆசீர்வாதமாய் கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. இதனால கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 30-31 வசனங்கள். அவர்கள் வெளியே அழைத்து கொண்டு வந்து, ஆண்டவர்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்றான். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?